நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை மரம் அதற்கு ஊடு பயிராக மிளகாயை பயன்படுத்தலாமா? மிளகாய் செடி வளர்க்கலாம், கண்டிப்பாகவே நீங்கள் அதை ஊடு பயிராக பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பயிர் பண்ணி விவசாயி அசத்திக்கிட்டு இருக்காங்க. மிளகாயை வந்து முருங்கை மரம் வளர்ப்பில் ஊடு பயிராக பயன்படுத்தி இதை அறுவடை பண்ணுற காலத்துக்கு வந்துருச்சு. மிளகாயெல்லாம் நல்லா பழுத்து அறுவடை பண்ணுறதுக்கு தயாரான நிலையில் இருக்குது. மிளகாய் செடிகளை பாருங்கள், நல்லா சிகப்பாக பழுத்த ஆரம்பிச்சிருச்சு. இதை அறுவடை பண்ணுறதுக்கு நீங்கள் பச்சை மிளகாகவும் அறுவடை பண்ணலாம் விற்பனைக்கு, அல்லது காஞ்ச மிளகாவாக வரமிளகாக்காகவும் நீங்கள் அறுவடை பண்ணலாம். நல்லா விளைஞ்ச மிளகாய் செடிகள் பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. முருங்கைக்காய்களும் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் வந்து அறுவடை பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு விளைஞ்சிருச்சு பாருங்கள். மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளாகவே இதெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் முன்கூட்டி அறுவடை பண்ணிடலாம். நிச்சயமாகவே நீங்கள் முருங்கை மரம் வளர்க்குறதுல மிளகாய் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், ஊடு பயிராக இல்லை கடலைகளை பயன்படுத்தலாம். நிச்சயமாகவே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.